டெய்லி என்ன குழம்பு செய்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி ஒரு ரெசிபியோட அந்த ரெசிபியில் சேர்த்துக்கக்கூடிய காய்கறிகள், தானியங்கள், கீரை வகைகளோட பெனிஃபிட்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வரேன். அதனால் நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன ரெசிபி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பண்ணிக்கிங்கன்னா, ஈஸியான சிம்பிளான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு மோர் குழம்பு தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் கெட்டியான தயிரை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சிலுப்பி எடுத்துக்க போகிறேன். அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்தது ஒரு வானல் சூடானதும் இதுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதும் பொரிக்கிறதுக்கு கடுகு, பச்சை மிளகாய், வரமிளகாய், சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கிட்டேன். ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மோரை இதில் ஆட் பண்ணி நல்லா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, நான் கத்திரிக்காய் ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். அதுவும் விளக்கெண்ணெய் இல்லை. Thank you for வாட்சிங்.